எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய பதினைந்தாம் அதிகாரம் அதனுடைய இருபதாம் வசனம்.
உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன்.
அரணான வெண்கல அலங்கமாக்குவேன்,
அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள்.
யுத்தம் பண்ணுவார்கள், ம்
உன்னை ரட்சிப்பதற்காகவும்
உன்னை ரட்சிப்பதற்காகவும்
உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆண்டவர் இந்த மாதம் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், உன்னை அரணான வெண்கல அலங்கமாக்குவேன், அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் மேற்கொள்ள மாட்டார்கள். இந்த உலகத்தில் இருக்கிற காலம் வரைக்கும் நமக்கு பாடுகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், ஏதாவது ஒரு வழியில் சத்துரு போராடி கொண்டே தான் இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு கொஞ்ச காலமே இருக்கிறபடியால் தன் முழு பலத்தை பிரயோகப்படுத்துகிறதற்காக இந்த கடைசி காலத்தில் பிசாசு ரொம்ப தீவிரமாக கர்த்தருடைய பிள்ளைகளை மனமடிவாக்கணும், கர்த்தருக்காக வாழ்கிற பிள்ளைகள் ஏதாவது விதத்தில் சோர்ந்து போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் பிசாசு வேலை செய்கிறான். எப்படியாவது இந்த கடைசி காலத்தில் பிசாசு மனுஷனை அழிக்கலாம், ஒரு கூட்ட ஆத்துமாக்களை நரகத்துக்கு கொண்டு போகிறதுக்காக அவன் போராடுகிறான், மேற்கொள்றதுக்கு போராடுறான். ஆண்டவர் சொல்லுகிறார், போராடுவான், ஆனால் உங்களை மேற்கொள்றதுக்கு கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். ஆண்டவர் சொல்ல, உன்னை அரணான வெண்கல அலங்கமாய் மாற்றுவேன். யுத்தம் பண்ணுவான், உங்க கூட சண்டை போடுவான், ஜெயிக்கிறதுக்கு கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். உங்களை பலவீனப்படுத்த போராடுவான், உங்களுக்கு கர்த்தர் தம்முடைய பலத்தை கொடுப்பா. பயமுறுத்த போராடுவான், ஆண்டவர் உங்களுக்கு தைரியத்தை தருவா. உங்களை சோர்வுக்குள்ளாக்க பலவீனப்படுத்த போராடுவான், ஆனா கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய அபிஷேகம் நம்மளை நடத்தும். ஒரு நாள் சத்துரு மேற்கொள்றதுக்கு கர்த்தர் இடம் கொடுக்கவே மாட்டா. உங்களை அரணான வெண்கல அலங்கமாய் மாற்றுவா. எதுக்கு? உங்களை ரட்சிக்க, உங்களை தப்புவிக்க உங்க கூடயே இருப்பார். நம்ம கூட ஏசப்பா இருக்கிறார்ன்ற ஒரு பெரிய விசுவாசம் நம்ம பிள்ளைகளுக்கு ரொம்ப நேரம் சில நேரம் இருக்கிறது இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இயேசு எங்கேயோ இருக்கிறாரு, ஆண்டவர் வேற எங்கேயோ வாழ்றாருன்ற மாதிரி தான் நம்ம நினைப்போம். எப்போது ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஏசப்பா என் கூட இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறார் என்கிற ஒரு பெரிய தைரியம், நம்பிக்கை இருக்கணும். அது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதை கண்டும் பயப்பட மாட்டீங்க. ஒன்று நம்மளை மேற்கொள்ள அதிகாரம் இல்லை.
நீங்கள் மேற்கொள்ளுவீர்கள். நாம் மேற்கொள்ள கர்த்தர் நம்ம கூடயே இருப்பார். அந்த இருபத்தி ஓராம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, எரேமியா பதினைந்து இருபத்தி ஒன்று, நான் உன்னை பொல்லாதவர்களின் கைகளுக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்கிறார்.
உன்னை பலவந்தரின் கை
ரட்சிப்பேன், உன்னை தப்புவிப்பேன், உன்னை விடுவிப்பேன். கர்த்தர் நம்ம கூடயே இருப்பார். உங்களை தப்புவிக்க, உங்களை ரட்சிக்க, உங்களை விடுவிக்க. எல்லா போராட்டத்திலிருந்து வருவான், வந்து தான் நிற்பான், போட்டு பார்த்துருவான் தான் பார்ப்பான். ஆனாலும் பயப்படாதிருங்கள், ஆனாலும் கலங்காதிருங்கள், நான் உன் கூடயே இருக்கிறேன். நம்மளை தப்புவிப்பார், ரட்சிப்பார், நம்மை விடுவிப்பார். எப்பெல்லாம் இந்த சத்துரு நம்மளை மேற்கொள்ள முடியாது என்பதை நான் உங்களோடு பேசிட்டு இருக்கிறேன். மத்தேயு பதினாறாம் அதிகாரத்தில் பாதாளத்தின் வாசல் சபையை மேற்கொள்ளாது. பாதாளத்தின் வாசலை சபை மேற்கொள் பாதாளத்தின் வாசல் சபையை மேற்கொள்ளவே முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, நீயே என் ஆலயம், நீங்க தான் சபையா இருக்கீங்க. சபையை ஒரு நாளும் பிசாசு பாதாளம் மேற்கொள்ள முடியாது. பாதாளம் என்கிற காரியத்தை சொன்னேன். அந்தகாரம், பாதாளம், பாதாள குழி, நரகம் என்பதா இப்படிலாம் இருக்கு. அப்ப சத்துரு ஒரு கூட்ட ஆத்மாவை எப்படியாவது நரகத்துக்கு கொண்டு போகணும், பாதாளத்துக்கு கொண்டு போகணும், அந்தகாரத்தில் கொண்டு போய் இழுத்து கொண்டு போகணும்னு தான் போராடுறான். அக்னி கடல்ல கொண்டு போய் கீழே கொண்டு தள்ளணும் நரகத்துலன்னு. ஆனால் ஆண்டவரோ நம்ம கூட இருந்து நம்மளை ரட்சிக்க, தப்புவிக்க, விடுவிக்க கூட இருக்கிறார். அப்போ எப்படிப்பட்ட சபையாய் நீங்களும் நானும் இருக்கணும்? நம்முடைய சபை எப்படி இருக்கணும்? மவுண்ட் சர்ச் எப்படி இருக்கணும்? நீங்கள் சபையாக இருந்தால் நம்ம எப்படிப்பட்ட ஆலயமாக இருக்கணும் அப்படின்னு தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறேன். நீதிமான்களின் சபையாய் இருந்தால் பாதாளத்தின் வாசல் மேற்கொள்ளாது. நம்ம நீதிமான்களின் சபையா இருக்கணும். ரெண்டாவது, பரிசுத்தவான்களின் சபையை பாதாளத்தின் வாசல் மேற்கொள்ளாது. மூன்றாவது, செம்மையானவர்களின் சபையை பாதாளத்தின் வாசல் மேற்கொள்ள முடியாது. யெகூ கேட்கிறான், என் இருதயத்தோட உன் இருதயம் செம்மையா இருக்கிறதா இருக்கு. அப்போ வா, ரதத்துல ஏறு, சமாதானம். ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் ஒழிய ஒருமித்து நடந்து போவார்களோ? ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருக்கணும், இருதயம் செம்மையா இருக்கணும். குடும்பங்களுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள, ரெண்டு பேருக்குள்ள இருதயம் செம்மையா இருக்கணும். ஒருமித்து நடந்து போகும்போது கர்த்தர் அதில் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கிறார். பிரசங்கி நான்காம் அதிகாரத்தில் வசனம் சொல்லுகிறது, ரெண்டாம் வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசிச்சா, ரெண்டு பேர் ஒருமித்து போனால் சத்துருவை மேற்கொள்ள முடியும். ரெண்டு பேர் ஒருமித்து இருந்தால் சலிப்பு உண்டாகாது. ரெண்டு பேர் ஒருமித்து போனால் பெரிய மகிழ்ச்சி, சூடு உண்டாகும், உதவி கிடைக்கும், பலன் கிடைக்கும், ஒத்தாசை கிடைக்கும், ஜெயம் கிடைக்கும் என்று கடந்த நாட்களில் வாசித்தோம். செம்மையானவர்களுடைய சபையை பாதாளத்தின் வாசல் மேற்கொள்ள முடியாது. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று வசனத்தை வாசித்தார். சிமோன் என்கிற ஒரு மனிதன் பேதுருவை நோக்கி, பேதுரு கையை நீட்டி அற்புத அடையாளங்களை செய்யும் போது விடுதலை, சுகம், பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். உடனே அவனுக்கு ஒரே ஆசை, நானும் கையை வச்சா அற்புதம் நடக்குமா, நானும் கையை வச்சா பிசாசு போகுமா, நானும் கையை வச்சா பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்வார்களா அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து, காசை கொடுத்து எனக்கு இதை தாங்கன்னு கேட்டபோது இருபது இருபத்தி ஒன்று வசனத்தை பாருங்களேன்.
பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோட கூட நாசமாய் போக கடவது.
போக கிடவது.
உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இராதபடியால்
எப்படி இல்லை? உன் இருதயம் செம்மையா இல்லை தேவனுக்கு முன்பாக.
இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை.
சபையில பணத்தை வச்சு எதையும் செஞ்சிடலான்னு கொஞ்சம் கூட நம்ம மைண்ட்ல வரவே கூடாது. சபை செம்மையானவர்களுடைய சபையில தான் பாதாளத்தின் வாசல் மேற்கொள்ளாது. நீங்க ஆலயத்துக்கு வர்றது, நீங்க கொடுக்கிற காணிக்கை, தசமபாகங்கள், ஒவ்வொரு காசுக்கும் இங்க அக்கௌண்ட் இருக்கு, பணம் இங்க கணக்கு ஒப்புவிக்கப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் நான் இவ்வளோ கொடுத்துட்டேன், என்னை ஏன் கனம் பண்ண மாட்டேங்காங்கன்ற எண்ணம் உங்களுக்குள்ள வந்துடக்கூடாது. பணத்தினால கனமோ, பணத்தினால வரமோ, பணத்தினால ஆவியின் அபிஷேகமோ இல்லை. அப்போ இருதயம் செம்மையா இல்லைன்னு அர்த்தம். சத்துரு உங்களை ஈஸியாக மேற்கொண்டுருவான். பணத்தால எதையுமே சாதிக்க முடியாது.
பேதுரு சொல்றார், உன் ப-, பணம் உன்னோட நாசமா போகுது. பரிசுத்தாவின் வரத்தை நீ பணத்தினால பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ, உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையல்ல. அப்ப சத்துரு உன்னை மேற்கொள்ள வருவான். பணத்தை வச்சு நம்ம எதையும் ரட்சிப்பை வாங்க முடியாது. பணத்தை வச்சு ஞானஸ்நானத்தை வாங்க முடியாது. பணத்தை வச்சு கம்யூனியனை வாங்க முடியாது. பணத்தை வச்சு அபிஷேகத்தை வாங்க முடியாது. பணத்தை வச்சு பிஷப் பட்டம் வேணா வாங்கலாம். இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. பெந்தெகோஸ்தேல பணத்தை கொடுத்துட்டா டாக்டர் பட்டம், பிஷப் பட்டம் ஐயாயிரம் ரூபா தான், பத்தாயிரம் ரூபா தான், பத்தாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், பதினைந்தாயிரம். ஆமா, இன்னைக்கு பணம் கொடுத்தா பிஷப் பட்டம், ரைட்டு லெஃப்ட்டு அது வேணா வாங்கலாம். அதை வச்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது, ஒரு சல்லி காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. பணம் உன்னோடு நாசமா போட்டு. இன்னைக்கு தெரியல அபிஷேகத்தினுடைய வேல்யூ, பிரதிஷ்டையினுடைய வேல்யூ, ஆமென், அர்ப்பணிப்பினுடைய வேல்யூ, கமிட்மெண்ட்டோடைய வேல்யூ வந்து இன்னைக்கு பெந்தெகோஸ்தே சபைக்குள்ள குறைஞ்சிக்கிட்டே போகுது. எல்லாம் பட்டத்தை தான் பெருசா நினைக்கிறாங்க. அரசியல்வாதியோட எனக்கு தெரியும், அரசியல்வாதிகளோட நான் கனெக்ஷன்ல இருக்கிறேன், அதுதான் இன்னைக்கு பெருசா இருக்கிறது. எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், இதெல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கேன், இதெல்லாம் இங்க, அது அல்ல, பணம் அல்ல. அப்ப இருதயம் செம்மையா இல்லைன்னு அர்த்தம். பிசாசு நம்மளை மேற்கொண்டுருவானே. செம்மையானவர்களுடைய சபையை பாதாளத்தின் வாசல் மேற்கொள்ளவே முடியாது.